மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் இந்த விஷயம் உங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குதுன்னா கண்டிப்பா கவனம் கொடுக்கணுங்க. கெட்ட கனவு அதிகமா இருக்குதா, தூக்கமின்மை பிரச்சனை அதிகமா இருக்குதா, மனசுல நேர்மறை சிந்தனையும் வரமாட்டேங்குது, எதிர்மறையான எண்ணம் தான் அதிகமா இருக்குது, வீட்லயுமே காரணமே இல்லாம சண்டை சச்சரவு, சொந்த பந்த வகையிலுமே நல்ல நிலைமை இல்லை, நாளுக்கு நாள் பார்க்க தான் அதிகமாகுதுன்னு சொல்லலாம். வீட்லயுமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு செலவு வந்துகிட்டே இருக்குதுங்க. சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, எல்லார்கிட்டயுமே எரிஞ்சு விழுற மாதிரி தான் பேசுறேன். நான் நல்ல மனுஷன்தான், ஆனாலுமே இந்த நேரம் எல்லார்கிட்டையும் இயல்பா என்னால் இருக்க முடியல, எரிஞ்சு விழுற மாதிரி தான் இருக்குது. நான் ஒன்று சொன்னா அங்கே வேற ஒன்று நடக்கிற மாதிரியும், நான் ஒன்று நினைச்சா அங்கே வேற ஒன்று செய்யற மாதிரி தான் வாழ்க்கையில போயிட்டு இருக்கு. எந்த விஷயத்துலையும் நல்ல நிலைமைங்கிறது இல்லை. வீட்லையுமே வீட்டில் பெரியவங்க கிட்ட அடிக்கடி சண்டை ஏற்பட்டுட்டே இருக்குதுன்னு நினைக்க கொடுங்கன்னு சரிங்க இந்த நேரம். அது மட்டும் இல்லாமல் வீட்லையுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் ஒரு சில பாதிப்புங்கிறது நீங்கள் சந்திக்காமல இல்லை. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணுங்கிறது தான் ரொம்ப அவசியம். அதுவுமே இந்த நேரம் உங்களுக்கு கிரக தோஷங்கிறது பெருசா இல்லைனாலுமே திஷ்டி பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் தான். அந்த வகையில மிதுன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்க போகக்கூடியும் பார்க்கலாம். இந்த திஷ்டி விஷயத்தை நீங்க மாற்றக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது எப்படி செய்யணுங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நேரம் சிறப்பாக இருந்தாலுமே மனசுல குழப்பம் அதிகம் தான். காலையில நல்லா இருக்கிறீங்க, ஆனா நேரம் ஆக ஆக ஏதாவது ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு இந்த நேரம் மனசுலங்கிறது பாதிப்பு இருக்குதுங்க. செய்யற தொழில் வியாபாரத்துல கவனம் கொடுக்க முடியல, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்தடுத்து பாதிப்பு நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னமோ வேலைக்கு போறோம், வாழ்றோம், குடும்பம் நடத்துறோங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கையில போயிட்டு இருக்குது. சங்கடம் எப்பதான் நீங்குங்கிற மாதிரி தான் நேரம் வாழ்ந்துட்டே இருக்கிறீங்க. எத்தனையோ விஷயம் செஞ்சு பாக்குறீங்க, கோவிலுக்குள்ள எல்லாமே ஏறாத கோவிலில் கும்பிடாத சாமியிலும் செய்றீங்க. இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த எளிமையான விஷயங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில இந்த நேரம் நீங்க எப்பேற்பட்ட விஷயம் செய்யணும்னா, அதுக்கு முன்னாடி இந்த வாரம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்துடலாம். மிதுன ராசிக்கு இந்த நேரம் உங்களுக்கு வேலை வியாபாரத்துல பாதிப்பு இல்லைங்க, முன்னேற்றம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க நினைச்சீங்கன்னா வருமானம் கொண்டு வர முடியும், கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயம் நீங்க செய்யலாங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன தேவைங்கிறத உணர்ந்து அதை செய்யக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. ஆரம்பத்துல கொஞ்சம் பண வருமானம் கெடுபடியா இருக்கலாம், ஆனா கவனம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையிலுமே பாதிப்பு இல்லை, கொஞ்சம் வாக்குவாதம் வைப்பாங்க. இந்த நேரம் வாழ்க்கை துணைங்கிறது உங்க பேச்சுக்கு உடனடியா ஒரு எதுவாக இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் மறுப்பு தெரிவிப்பாங்க. அதுவே ஒரு சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா வாக்குவாதத்தை வளர விடாம தவிர்த்துட்டாலே சிறப்பா இருக்குது. குழந்தைகளோட நிலையில எடுத்துக்கிட்டா சிறப்பு தான். குழந்தைகள் வழியில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் குழந்தைகளால பாதிப்பு இல்லை, நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நீங்க சாதிச்சு காட்டக்கூடிய நேரம் இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுதுங்க.
யார்கிட்ட எல்லாமே தலை குனிஞ்சு நின்னீங்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க போறீங்க. இந்த நேரம் நீங்கள் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட அதிக நெருக்கம் காட்டாமல் இருந்துட்டாலே போதும், ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். வாரத்தோட மத்தியிலேயே ராசிநாதன் புதனுடைய அமைப்பு இருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில சிறப்பு தான், செய்யக்கூடிய முயற்சி சிறப்பு தான். அதுவுமே இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமான நேரம். குரு செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே குரு மங்கள யோகம் உருவாகி இருக்கிறதால இது நல்ல காரியம் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. தொழிலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த நேரம் தூக்கங்கிறது சரியா இருக்காது. தூக்கம் இன்னும் பிரச்சனை. முன்ன சொன்ன மாதிரி தான் கனவு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தாய் தந்தையோட ஆரோக்கியத்தில் பாதிப்பு, இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் சொந்த பந்த வகையில் கொஞ்சம் செலவுக்கு மேலே செலவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அது தவிர்க்க முடியாத செலவாக தான் இருக்கும். சமாளிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு மாதிரி தான் இருக்கிறீங்க. சொந்த பந்த வகையிலுமே இந்த நேரம் பிரச்சனை தருவாங்க தான். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. விரோதங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் விரோதத்தை தான் வளர்த்துவாங்க, பகையை தான் வளர்த்துவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. வாதம் பிரதிவாதம் எடுத்து வைக்கிறது வேண்டாம். ஒரு இடத்துல உங்கள் கருத்துக்கு மாற்று கருத்து அந்த இடத்துல உருவாகுதுன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்துறது தான் நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் இந்த விஷயம் செய்யறது நல்லது. அதாவது அதாவது கண் திருஷ்டி பரிகாரம். பெரும்பாலுமே ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் மாற்றணும்னா இந்த நேரம் இந்த நேர்மறையான எண்ணத்தை நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்ச பின்னாடி இந்த விஷயத்த செய்ய பாருங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள், வெள்ளிக்கிழமை நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்களாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த சாயிர நேரத்தில் வயசுல, அதாவது வீட்டில் பெரியவங்க வயசுல மூத்தவங்க இருந்தால் அவங்கள கொண்டு நீங்கள் திருஷ்டி கழிக்க பாருங்க. ஒட்டுமொத்தமான பார்வை ஒட்டுமொத்த குடும்பமாக கூட நின்று நீங்கள் இந்த திருஷ்டி பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். இந்த எலுமிச்சங்கனி இருக்குது இல்லை, இந்த எலுமிச்சங்கனி எடுத்து நீங்கள் பெரும்பாலும் கூட்டத்தில் பாதி பேருக்கு ஒருத்தருக்கு மீதி பேர் ஒருத்தருக்குலாம் அப்படி மாற்றி மாற்றி திருஷ்டி கழிக்கக்கூடாது. நிற்கிற அத்தனை பேருக்கும் ஒரே நபர் வந்து திருஷ்டி கழிச்சு நீங்கள் முச்சந்தில போட்டுட்டு திரும்பி பார்க்காம வரணுங்க. இதை செய்யறது நல்லது தான். எதுவுமே இது அமாவாசை நாட்களில் பௌர்ணமி நாட்களில் செய்யறது இன்னும் சிறப்பு. முன்னாடி பதிவில் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களுக்கு சிறப்பான விசேஷங்கிறது உண்டுங்க. விசேஷ சக்தி உண்டு. ஏன்னா அந்த நாட்களில் சின்னதாக மந்திரம் சொன்னால் கூட ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். அந்த நாட்களில் தான். அதனால தான் munor valipadu, குலதெய்வ வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. பரிகாரங்கள் எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்கள் இந்த நேரம் இந்த அமாவாசை நாட்களில் பௌர்ணமி நாட்களில் செய்ய பாருங்க. இல்லைன்னா தொடர்ந்து பாதிப்பு இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வரக்கூடியவங்க எல்லாருடைய பார்வை நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நல்லவங்களும் வருவாங்க, கெட்ட பார்வையோடு வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. எல்லாரையும் நம்ம பொறுத்த வரைக்குமே வர வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஆனாலுமே அந்த பாதிப்பு நீங்கன்னு நினச்சிங்கன்னா வீட்டு வாசல்ல அவங்க கண்ணில் படுற மாதிரி நீங்கள் இந்த பூக்களை பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்க வைக்கலாம். இப்படி செய்கிறதால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தினமுமே என்னால் செய்ய முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டு வாசலில் ஒரு ரோஜா செடியாவது வைக்க பாருங்க. ஏன்னா ரோஜா செடியில் அழகான பூவும் இருக்கும், முள் இருக்கும். இந்த முள் செடிங்கிறது பெரும்பாலும் திருஷ்டியை பார்க்கக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பூசணிக்காய் இல்லைன்னா அகோரமான பொம்மையை நீங்கள் தொங்க விடுறது நல்லது. இது செய்யறது இதனால தான் காலங்காலமாக இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வராங்க.
பெரும்பாலும் இந்த விஷயத்துல எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழலில் நிறைய பேர் செய்யறதில்ல. அது வேலை காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு சலிப்பான உணர்வை கூட இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா உங்களுக்கு திருஷ்டி பாதிப்புங்கிறது நேரம் இருக்குது. இதை எல்லாத்த விட முக்கியமான விஷயம், இது சாதாரண விஷயம் தாங்க. வாழைக்கண்ணை நீங்கள் நட்டு வைக்கணுங்க. ஒவ்வொரு வினாடியும் துளிர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது வாழைக்கண்ணு. எந்தெந்த திருஷ்டி இருக்குதோ சரி, சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த சொந்த பந்த வகையில் பாதிப்பாக இருக்கட்டும், அது எல்லாமே நீக்கக்கூடிய அருங்குணங்கிறது இந்த வாழைக்கண்ணுக்கு இருக்குது. வாழைக்கன்று வச்சு வ வளர்க்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக பாதிப்புங்கிறது இருக்காது. அவ்வளவுக்கு பெரு பெருசாக இருக்காதுன்னு சொல்லலாம். அது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வாழைக்கன்று இருக்கக்கூடிய வீட்டில் பாதிப்புங்கிறது கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். அந்த வகையில் வாழைக்கன்று நீங்கள் நட்டு வளர்க்க பாருங்கள். இது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாசலில் ஒரு எலுமிச்சை பழம், ஒரு பச்சை மிளகா அப்படின்னு மாற்றி மாற்றி மூணு எலுமிச்சை பழம் நாலு பச்சை மிளகா அப்படி கெட்டியான கயிற்றுல கோத்து தொங்க விட பாருங்க. இதை மாதம் ஒரு முறையோ நீங்கள் இதை மாற்றிக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை நாட்கள் இதை செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பு தான். அது எல்லாத்த விட நல்லபடியாக உழைக்கிறேன், ஆனால் உழைப்புக்கேற்ற பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே பணம் கொண்டு வந்தாலுமே சேமிக்க முடியல, ஏதாவது பாதிப்பு அடுத்தடுத்து செலவு வந்துடுதுன்னு நினைக்கக்கூடியவங்க கந்திஷ்டி பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, எளிமையான விஷயம், கடையில் கிடைக்கக்கூடிய படிகா படிகார்கள்னு சொல்லுவாங்க, அது ஒன்று தான். அதை வாங்கிட்டு வர பாருங்க. திருஷ்டிக்கான நபரை கிழக்கு பக்கமாக உட்கார வச்சு தலையில் மூணு முறை வலம் இருந்து இடமாகவும் பின்னாடி இடமிருந்து வலமாகவும் மூணு முறை சுற்றணும். அதே மாதிரி தான் தலையிலிருந்து பாதம் வரைக்கும் மேலிருந்து கீழே இறக்கி திருஷ்டி கழிக்கணும். இதை அப்படியே முச்சந்தியில் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணுங்க. இப்படி நீங்கள் செய்யறது நல்லது தான். உடலில் ஒரு அலுப்பாக இருக்குது, ஒரு சோர்வாக இருக்குது, எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு சுறுசுறுப்பாக இருக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த படிகா படிகாரத்தை குளிக்கிற நீரில் போட்டு கூட நீங்கள் இதை குளிக்கலாம். அதே மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஆகாய கருடங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கி கிழங்கு சுற்றி வளர்க்குற பெரும்பாலும் தண்ணீரில் கழுவி அதை மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு வீட்டுக்கு வெளியில் நீங்கள் கட்டலாம். இது ஏற்கனவே நிறைய பேர் வீட்டில் கட்டியிருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் தொடர்ந்து இதை நீங்கள் பொறுத்த வரைக்குமே செஞ்சுட்டு வர பாருங்கள். இதை வீட்டுக்கு உள்ளே கண்டிப்பாக கட்டக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தான் கட்டணும். அதே மாதிரி வரக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடியவங்க உங்கள் மனசுக்கு சரியில்லை, இவங்க வந்தால் எனக்கு பாதிப்பு தருதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த சீரகம் கலந்த வெல்லம் கலந்த பானகத்தை நீங்கள் தயாரித்து தரணும். இதனால உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. இது எல்லாத்த விட சிறப்பான விஷயம் வேற ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு உக்கிரமான பெண் தெய்வத்துக்கு தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. ஒரே பகை உணர்வாக இருக்குது, சொந்த பந்த வகையிலையும் சரி வீட்டை சுற்றி சரி பகை உணர்வாக இருக்குது, வளர விட மாட்டாங்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில், ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இன்னும் சிறப்பு தான். நீங்கள் தொடர்ந்து தீப ஏற்றி துர்க்கைக்கு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. குங்குமத்தை நீங்கள் தானம் தர்றது நல்லது. அதே மாதிரி தினமுமே நமக்கு ஒன்றரை மணி நேரங்கிறது ராகு காலம் கிடைக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வீட்லையுமே கூட தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பார்க்கலாம். இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிதுன ராசியில மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு ஐந்தாம் இட செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறதால நினைக்கிற வேலையை நடக்குங்க. எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்குது. வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். குடும்பம் வேலை ரீதியாகவும் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் எந்த முயற்சியாக இருந்தாலும் இந்த புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி சிறப்பான நேரம் தான். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவானால இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். குரு பார்வை இருக்கிறதால குழந்தை பாக்கியம், வீடு வாசல்ங்கிற கனவு நனவாகும். நீங்கள் எது செஞ்சாலும் இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலும் பாதிப்பு இல்லை. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் கொடுக்குங்க. எந்த வேலை செஞ்சாலும் டக்குன்னு முடியாது, கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து தான் முடியும். ஆனாலுமே கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. பணப்புழக்கத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், நல்லபடியாக அமையும். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்திலுமே பாதிப்பில்லை. குழந்தைகளோட நிலையிலும் பாதிப்பில்லை. நீங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு பலன்களும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி நண்பர்களே.